பேன் இண்டியா மூவியாக உருவாகி வரும் ராமாயணா படம் அதிகம் மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதில் நடித்து உள்ள யாஸ் இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் மிகவும் பிடித்த நடிகர், அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய நடிகரும் ஆவார்.
இனிமேல இருந்து அந்த டெரிட்டரி என்னது, இந்த டெரிட்டரி உன்னுதுங்கிறது எல்லாம் மறந்துடணும். The world is my territory.
அடுத்து ரன்வீர் கபூர். இவரும் அதிகமாக ரசிகர் கூட்டம் கொண்ட நடிகர்.
If you have to choose only one film that you have to act, will you select Sandeep Reddy Vanga or me?
Sir, sometimes we can also do double shifts.
மிக முக்கியமாக நம் இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்துள்ளார்.
உலகத்திலேயே பஞ்ச் டயலாக் இருக்கிற மியூசிக் டைரக்டர் நீங்க தான். எல்லா புகழும் இறைவனுக்கே. படம் பார்த்த எல்லாரும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் கேட்டுட்டு எல்லா புகழும் ரஹ்மானுக்கே அப்படின்னு தான் சொல்றாங்க.
இவருடன் ஹான்ஸ் ஜிம்மர், இவரும் உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர். இந்த இருவரும் சேர்ந்து இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார்கள். ஆகையால் உலக மக்களே இந்த படத்திற்கு வரவை எதிர்நோக்கி உள்ளார்கள். நம் அனைவருக்கும் பிடித்த நடிகை சாய் பல்லவி ஹீரோயினாக நடித்துள்ளார்.
சாய் எந்த ரோல் கொடுத்தாலும் ரியலாக பண்ணுவாங்க. இப்போ ரியல் கேரக்டரே வந்திருக்கு. I'm sure should been. I'm a big fan.
முக்கியமாக நாம் கவனிக்கக்கூடிய டைரக்டர் நிதேஷ் திவாரி இந்த படத்தின் டைரக்டர் ஆவார். இவர் நிறைய வெற்றி பெற்ற படங்களையே எடுத்துள்ளார். அதில் ஒன்று டங்கல் மற்றும் தமிழில் அம்மா கணக்கு போன்ற படங்களை இயக்கியுள்ளார்.
लड़का है या लड़की?
नहीं नहीं नहीं, लड़का लड़की नहीं, इन्हें एडमिशन चाहिए।
इनको चाहिए?
जी।
कहाँ?
இந்த படத்திற்கு பட்ஜெட் மட்டுமே 1600 கோடி. இந்த மாபெரும் கூட்டணியில் வரக்கூடிய படம்தான் ராமாயணா. இந்த படம் 2026ஆம் ஆண்டு திரைக்கு வர உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.